ஹலோ எவ்ரிவன், நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா பவுடர் அரைச்சி சேர்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப கத்திரிக்காய நல்லா நீள நீளமா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்ப கொஞ்சமா உப்பு போட்ட தண்ணியில கட் பண்ண கத்திரிக்காய சேர்த்துக்குங்க. அப்பதான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் கலர் மாறாம அப்படியே இருக்கும். வாங்க இப்ப மசாலா பவுடர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 1 டீஸ்பூன் தனியா, அதாவது மல்லி விதை, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, இதை எல்லாத்தையும் மிதமான தீயில மொறு மொறுன்னு வர வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. பாருங்க, மசாலாலாம் நல்லா பொன்னிறமாகி பவுடர் பண்ற அளவுக்கு நல்லா பக்குவமா வந்துருச்சு. இத ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் ஆறிடுச்சு. இப்ப நான் இதை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே 3 காஞ்ச மிளகா, 3 பல்லு பூண்டு, அப்புறமா 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, இதை எல்லாத்தையும் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்ப பாருங்க, மசாலா பொடிலாம் நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப வாங்க கத்திரிக்காய் வறுவல் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடுங்க. இப்ப நம்ம ரெடியா வச்சிருக்கிற கத்திரிக்காய சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய கட் பண்ணி தண்ணியில சேர்த்துருந்தோம். இப்ப கத்திரிக்காயெல்லாம் நல்லா சுத்தமா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்க்காம நம்ம அப்படியே வதக்கி எடுக்க போறோம். ஸோ அதுவே அப்படியே பெர்ஃபெக்டா வெந்துரும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப கொஞ்சமா உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு 1ல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் ஒரு மிதமான சூட்டுலயே வதக்கிட்டுருங்க. பாருங்க, நம்ம வதக்கின கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்ப இந்த வெந்த கத்திரிக்காய ஒரு தனியா ஒரு பிளேட்ல சேர்த்துக்கிறேன். அடுத்ததா நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன்ல 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடுங்க. அப்புறமா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்ப காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அடுத்ததா வாசனைக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா சேர்த்துடுங்க. கத்திரிக்காவையும் சேர்த்துட்டு இப்ப நம்ம அரைச்சி வச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலா பவுடர் இப்ப சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவோட சேர்த்து நல்லா 1 நிமிஷம் வதக்குங்க. அவ்வளவுதாங்க, இந்த கத்திரிக்காய் வறுவல் அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம், ஏன் தண்ணி சாதத்தோட சாப்பிடவும் அல்டிமேட்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.